ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, மழைக்கு அப்புறம் கிராமத்தில் எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்ற vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கை என்னுடைய லைஃப் ஸ்டைல் எல்லாம் உங்களை வந்து சேரும். நேற்று நைட்டு செஞ்ச சாதம் அப்படியே சாப்பிடவே இல்லை. மழைக்கு அதுக்கும் சூடாக ஏதாச்சும் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு சூடாக செஞ்சு சாப்பிட்டுட்டோம். அதனால் மீதம் இருந்த சாதத்தில் புளி கலாரி வச்சுட்டு இருந்தோம். அதனால் அந்த புளி சாதம் தான் சாப்பிட்டுருந்தோம். அதை தாளித்து விட்டுட்டு கச்சிக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு பொரியலும் நேற்று வச்சு கத்திரிக்காய் காரக்குழம்பு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அரிசிக்கு இட்லிக்காக அரிசி ஊற வச்சு வச்சுருந்தேன். பாத்திரமெல்லாம் கழுவணும். இது பண்ணி முடித்ததுமே குக்கிங் வேலையெல்லாம் முடித்ததுமே இந்த குட்டி பொண்ணு வந்து காலையிலே அலப்பறையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு சேரு போட்டு அது மேலே ஏறி எல்லா பாத்திரமும் எடு மளிகை சாமானை பாக்ஸில் போட்டு வச்சுருக்கோம்ல, எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து இறச்சிட்டு இருக்கா. த ஆட்டுக்காக வெட்டின்னு வந்த தழையெல்லாம் எடுத்துன்னு வந்து உள்ளே போட்டுட்ருக்கா. மழை பெஞ்சிட்டு டக்குன்னு வெயில் காஞ்சால் இருக்கிற துணிங்களெல்லாம் துவச்சி உணர்த்தணும். இல்லை ஏற்கனவே உணர்த்தி துவச்சி நெகிழ அதாவது ஃபேன் காற்றுலே ஆற வச்சிருந்த துணியெல்லாம் துவைக்கணும், காய போடணும். நிறைய துணிங்க வேறு துவைக்காமல் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் தெம்பு ஏற்றிக்கலான்னு சொல்லிட்டு இப்போ ப்ரெஷ் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு சாப்பிட்டதுக்கப்புறமா இருக்கிற துணிங்களை எல்லாமே துவச்சி அலசி போட்டுட்டேன். வெயில் இப்போ தான் பார்க்க முடியுது. ஒரு இருபது நாளாகவே வெயிலே இல்லாமல் வானம் மூடிக்கின்னு சூரியனே கண்ணிலே காணாத மாதிரி இருந்தோம். இப்போ தான் லைட்டாக வெயில் வந்திருக்கு. இதுவும் ஃபுல்லாக இருக்குமோ இல்லை பாதியிலே மழை வந்துடுமான்னு தெரியல. சரின்னு சொல்லிட்டு பழைய துணியெல்லாம் கொஞ்சம் நேற்று துவைச்ச துணியை ஃபேன் காற்றுல ஆற வச்சது, இன்றைக்கி துவைச்ச துணின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே உணர்த்திட்டேன். இந்த மழையில் இந்த ஆடு வேறு குட்டி போட்டுச்சு, அது வேறு ஒரு மாதிரி கசகசன்னு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் மூணு டைம் அந்த வாசலை கூட்டி கழுவி தள்ளிட்டு இருந்தேன். காற்று நல்லா அடிக்குது, வெயிலுமே நல்லா காஞ்சிட்ருக்கு. துணியெல்லாம் எப்படின்னா காஞ்சிடும். ஒரு மூணு மணி நேரம் இப்படியே வெயில் காஞ்சிச்சின்னா எப்படின்னா துணியெல்லாம் காஞ்சிடும். பாத்திரமெல்லாம் எடுத்துன்னு வந்து போட்டுட்டேன். இந்த குட்டி அவங்க அம்மாவை விட்டுட்டு தூரமே போகவே மாட்டேன்து. நல்லா ஜாலியாக விளையாடிட்டுருக்கு. குட்டி பொண்ணும் பார்த்துக்கின்னு ஜாலியாக விளையாடிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு வெயில் காயுதேன்னு சொல்லிட்டு இது எப்போ தீபாவளிக்கு முன்னாடியே இந்த கடலக்காவை பிடுங்குனாங்க. இன்னும் காயலை. வேலைக்காக அதாவது வேலைக்கு கூலிக்கு கடலக்காக்காக போய் எடுத்துன்னு வந்தது ஒரு அணை கூட கடலக்காய். இதையே நம்மளால் காய வைக்க முடியல. கொல்லி வச்சுன்னு இருக்கிறவங்க எப்படி காய வைப்பாங்கன்னே தெரில. சரின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நமுறாவே இருந்தது. பழைய பழைய கடலக்கா மாதிரி ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு எடுத்துன்னு போய் வெயிலில் கொட்டி காய வச்சிடலாம். ஏன்னா இப்போ தான் வெயில் காயுது, வே சீக்கிரமாக எடுத்து வச்சிடணும். இல்லைன்னா எப்போ மழை வருது எப்போ வெயில் காயுதுன்னே சொல்ல முடியல. என் கூட சேர்ந்துக்கின்னு இந்த குட்டி பொண்ணும் சேர்ந்து நான் வாரேன் வாரேன்னு அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தா.
சரின்னு சொல்லிட்டு அவகிட்டையும் வாரி கொடுத்து நானுமே வாரி எடுத்துன்னு போய் வெயிலில் காய வச்சிடலான்னு சொல்லிட்டு மேலே பார்த்தா தரை ஈரமாக இருக்குது. ஏன்னா நேற்றெல்லாம் மழை பெஞ்சிட்டு இருந்தது, இன்றைக்கி தான் கொஞ்சம் வெயில் காயுது அப்படின்றதுனால தலை தரையெல்லாம் ஈரமாக இருந்தது. சரி நல்லா தரை நல்லா காயட்டும், ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கு போல் நல்லா கொட்டி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துன்னு போய் அங்கே வச்சுட்டு இந்த அணைக்குடியில் ஒரு அணைக்கூடை ஃபுல்லாக கோபுரமாக வந்தது. காக்காங்க குருவிங்க இந்த வீட்டு உள்ளே போட்டு வச்சுருந்தாலும் குட்டி பொண்ணு எடுத்து இறைக்கிறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு முக்கால் அணைக்கூடை தான் வந்திருக்கு. சரின்னு சொல்லிட்டு அதை எடுத்துன்னு போய் மேலே வச்சுட்டு வந்துட்டேன். இந்த ஆட்டுக்கு தழையெல்லாம் எடுத்துன்னு வந்து போட்டு இந்த கட்டில் மேலேயே போட்டு இந்த தார் பாய்ங்கெல்லாம் வச்சு மூடிட்டு இருந்ததுனால அந்த இடம் கட்டிலே நாசமாக போயிட்டு இருந்தது. ஒரு மாதிரி கசகசன்னு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஏற கட்டி கட்டில் கழுவி தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மழைக்கு அதுக்கும் இன்னும் கொஞ்சம் நனைஞ்சிட்டாலே இந்த ஆடுங்கள்லாம் சாப்பிட மாட்டேங்குதாங்க. சரின்னு சொல்லிட்டு இருக்கிற கொஞ்சம் நஞ்ச பில்லெல்லாம் எடுத்து போட்டுடலாம், சாப்பிட்டா சாப்பிட்டு சாப்பிடாட்டி போட்டுன்னு சொல்லிட்டு அப்படிக்கா எடுத்து அந்த சைடு எடுத்துன்னு போய் போட்டுட்டேன். இருக்கிற தார் பையெல்லாம் எடுத்து நல்லா உதிரி அதையுமே வெயிலில் காய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே எடுத்து போட்டுட்டேன். எல்லாத்தையுமே எடுத்துட்டு கழுவி தள்ளிடணும். இந்த முதல்ல இந்த தழைங்களெல்லாம் எடுத்துன்னு போய் ஓரமாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இருந்தேன். குட்டி பொண்ணு அவள் வேறு அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தா. சரி இந்தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு அதில் அந்த உன்னிக்காய் மாதிரி இருக்கும் அதெல்லாம் பறித்து கொடுத்துட்டு இருந்தேன். போய் விளையாடு போம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவளை எதனா விளையாட கொடுத்துட்டோம்னா அவள் பாட்டுக்கு அவள் விளையாடிட்டுருப்பாள், நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாள் அப்படின்றதுனால அப்படி வேணாம் வேணான்னு சொல்லிட்டு கொடுத்துட்டா என்கிட்டயே. சரிம்மான்னு சொல்லிட்டு சரி போய் ஆட்டுக்குட்டி கூட விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இங்கேக்கும் அங்கேக்கும் திரிஞ்சிட்டு இருந்தாங்க அவங்க. சரின்னு சொல்லிட்டு நம்மளுமே நம்ம வேலையை பார்க்கலாம். ஏன்னா வாசலே வாசல் உள்ளே எல்லாமே ஒரு மாதிரி மழைக்கு அதுக்கும் கசகசன்னு இருந்தது. மழையை பெஞ்சிருந்தாலே பில்லுங்கெல்லாம் நிறையா வந்துடும். அது பக்க அந்த கட்டில் பக்கத்தில் அவ்வளோ பொதார் மாதிரி இருந்தது. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நகர்த்தி வச்சுட்டேன். மழை பெஞ்சாலே பயமாக இருக்குது, எந்தனா பூச்சி போட்டு வந்துடுமோ அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு குட்டி பொண்ணு விளையாடுறதுக்கு ஒரு சின்ன டப்பாவில் தண்ணி பிடிச்சி கொடுத்துருந்தேன். அவள் பாட்டுக்கு அவள் விளையாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட்டிலெல்லாம் பெருக்கிட்டு ஃபஸ்ட்டு பெருக்கிட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றி கழுவினேன். ஏன்னா அப்படியே தண்ணி ஊற்றுனோம்னா இலைங்கெல்லாம் ஒன்று ஒன்று அப்படியே பிடிச்சிக்கும் அப்படின்றதுனால பெருக்கிட்டு, ஏன்னா வெயில் இப்போ தான் காயுது, விறகு வேறு இல்லாமல் தண்ணி காய வைக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். ஒரு சில நாளில் கேஸ்லேயே காய வச்சுட்டு இருந்தோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு விறகெல்லாம் நல்லா காய வச்சு எடுத்துடலாம். கீழே போட்டோம்னா கீழே தரையுமே ஈரமாக இருக்கும். கட்டிலை கழுவி விட்டுட்டு அது மேலே கட்டில் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் அது மேலே வச்சோம்னா கொஞ்சம் ஈஸியாக காஞ்சிடும் விறகுங்களும். அதுக்கப்புறம் பாத்திரமெல்லாம் கழுவி அதையுமே நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வைக்கணும்.
ஏன்னா மழைக்கு அதுக்கும் ஒரு மாதிரி ஈர ஸ்மெல்லு வரும் அப்படின்றதுனால ரொம்ப நாளாக ஒரு இருபது நாளாகவே மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது, வெயிலே காயலை. சரின்னு சொல்லிட்டு எல்லா சாமானத்தையும் கழுவி நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடு கழுவின்னு வந்துட்டேன். கழுவிட்டு எடுத்து ஒன்று ஒன்றா கவுத்து விட்டுட்டு இருந்தேன். குட்டி பொண்ணு என் கூட சேர்ந்துன்னு இருக்கிற குடம் தவலை எல்லாத்தையுமே எடுத்துன்னு வந்து கவுத்துக்கிட்டு இருந்தாங்க. நம்ம என்ன வேலை செய்கிறோமோ அதை அவங்களும் செய்யணும் அப்படின்னுவாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்கள சமாதானப்படுத்தி படுத்தி தான் ஒவ்வொரு வேலையும் செய்ய வேண்டியதாக இருந்தது. அதுக்கப்புறமா வாசலெல்லாம் கழுவி, அதாவது அந்த இலை தழைங்கெல்லாம் அப்படியே ஒட்டிகிட்டு இருந்தது. சரி அதெல்லாம் அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமான் கழுவுன இடம்லாம் கொஞ்சம் கசகசன்னு இருந்தது. அதெல்லாம் மொத்தமாக ஏற கட்டிடலாம், வெயில் காஞ்சால் கொஞ்சம் தண்ணியெல்லாம் எரிச்சிட்டு கொஞ்சம் பதமாக இருக்கும், இதுக்கெல்லாம் பதமாக இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா சா அங்கே இருக்கிற சாமான்த்தெல்லாம் எடுத்துன்னு வந்து இங்கே கவுத்து விட்டுட்டேன். கவுத்து விட்டுட்டு சரின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் காஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு திருப்பி போட்டுட்டு இருந்தேன். ஏன்னா வெயில் காயிறப்பவே திருப்பி போட்டு எடுத்துட்டோம்னா தான், ஏன்னா டக்குன்னு மழை வந்துடும், நல்லா வெயில் காயும், டக்குன்னு மழை வந்தாப்புல ஆகிடும் அப்படின்றதுனால எல்லாத்தையுமே ஏற கட்டிட்டேன். இந்த கடலக்காய் எடுத்துன்னு வந்து வச்சுருந்தோம்ல, அதையுமே ஒன்ட்டிலாம் தர கொஞ்சம் சூடாக இருந்தது. அம்மா எடுக்காதம்மா, நானும் சாப்பிட போகிறேன்னு சொல்லிவிட்டு அவ்வளோ கடலக்காயுமா சாப்பிட்ருவா குட்டி பொண்ணு, அவளுக்காக ஒரு நாலு கடலக்காய் மட்டும் எடுத்து கொடுத்துட்டு மொத்தம் கொட்டி நல்லா காய வச்சுட்டேன். ஒரு மூணு நாள்னால் காஞ்சாதான் இந்த கடலக்காய் நல்லா பதமாக காய வைக்க முடியும். இந்த மழை இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி உயிரை வாங்க போகுதுன்னு தெரியல. சரின்னு சொல்லிட்டு அதையுமே நல்லா பளிச்சுன்னு உணர்த்தி விட்டுட்டேன். ஏன்னா அப்போ தான் சீக்கிரமாக காயும் அப்படின்றதுனால அதெல்லாம் உணர்த்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே கீழே வந்து ஆடுங்கெல்லாம் கட்டி வச்சுருந்தோம். நைட்டெல்லாம் மழை பெஞ்சிருந்ததுனால அந்த இடமும் கொஞ்சம் கசகசன்னு இருக்குது. சரி நல்லா சுத்தமாக டெட்டாயிலெல்லாம் போட்டு வாஷ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதெல்லாம் கழுவி தள்ளிடலாம்னு சொல்லிட்டு அதுவுமே ஃபஸ்ட்டு அந்த ஆட்டுக்குட்டி ஆட்டு புழுக்கெல்லாம் இருந்ததில்ல, அதுக்கெல்லாம் அப்படியே மெரிச்சு மெரிச்சு காஞ்சி போனாப்புல இருந்தது. சரின்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறமா கழுவி தள்ளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பொண்ணு இறங்கி வந்துட்டாங்க. அவங்கள சமாதானப்படுத்தி ஒரு ஒரு வேலையும் செய்கிறதுக்குள்ள நம்ம ரெண்டு மணி நேரத்தில் செய்ய வேண்டிய வேலையை அவங்க நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரமாக ஆக்கிடுவாங்க. ஏன்னா அவங்களையும் பார்த்துக்கணும், அவங்களுக்கும் டிஸ்டர்ப் இல்லாமல் அவங்கள சமாதானப்படுத்தி வேலையெல்லாம் செய்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகிடும். சரின்னு சொல்லிட்டு நல்லா கழுவி தள்ளிட்டேன். நான் தான் சொன்னேன்ல டக்குன்னு எப்போ மழை வருமோ அப்படின்ற மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு தரை அப்போ தான் லைட்டாக காஞ்சிது. அதுக்குள்ளே மானமெல்லாம் மூடிக்கிச்சு. சரின்னு சொல்லிட்டு கடலக்காலாம் எடுத்து வச்சுட்டு சாமான்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஆட்டுக்கு கொஞ்சம் தழை வெட்டிட்டு வந்திருந்தாங்க. அதையுமே எடுத்து எல்லாத்தையுமே ஏற கட்டி வச்சிட்டோம். அதுக்கப்புறமா சரி ஏதாச்சும் சூடாக செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடலக்காவை தான் உரிச்சிட்டு இருந்தோம். கடலக்காவை வறுத்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசலெல்லாம் நல்லா பெருக்கி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் மானம் மூடிக்கினே இருந்தது. ஒரு மாதிரி ஊமை வெயில்னு சொல்லுவாங்கள்ல, வெயிலும் காயாமல் மானமும் மழையும் வராமல் மாதிரி அந்த மாதிரி இருந்தது. சரின்னு சொல்லிட்டு விறகெல்லாமே சாமான் எடுத்துகிட்டு விறகெல்லாம் கொஞ்சம் காய வச்சு வச்சுருந்தேன். துணிங்கெல்லாமும் இருந்தது. அதெல்லாம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே குட்டி பொண்ணும் அவங்க அப்பாவும் சேர்ந்து கடலக்காயை உரித்து வறுத்து எடுத்துன்னு வந்துட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் அதை உக்காஞ்சி அப்படியே சில்லுன்னு காற்று வந்துட்டு இருந்தது. இதுக்கு கடலக்காவை நல்லா பதமாக வறுத்து வச்சுருந்தாங்க. நல்லா அதுவுமே கொஞ்ச நேரம் உக்காஞ்சி சாப்பிட்டுட்டு இருந்தேன். பாதி சா சாப்பிட்டோம், பாதி எடுத்து அப்படியே வச்சுட்டோம். சட்னி கிட்னி அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லிக்குமே அரிசி காலையில் ஊற வச்சு வச்சுருந்தோம்ல, அதை ஆட்டி எடுத்துடலான்னு சொல்லிட்டு கரண்ட் வேறு ஆஃப் ஆகிட்டு இருந்தது. ஒரு அஞ்சரை மணி ஆறு மணிக்கிட்ட தான் வந்திருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதையுமே ஆட்டி முடிச்சுட்டு சிம்பிளாக சாதம் இருந்தது. நான் மதியம் வச்ச சாதம், அது கூட சாம்பார் வச்சுட்டு அப்பளம் பொரித்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பாருக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் உக்காஞ்சி ரிலாக்ஸாக டிவி பார்த்துருந்தேன். மழை பேஞ்சிட்டு அதுக்கப்புறமா வெயில் காஞ்சாவே எவ்வளோ வேலை, ஒரே அலைச்சலாக தான் இருக்குமே. இருக்கிற எல்லா துணிங்களும் எடுத்துன்னு போய் காய வச்சு எடுத்து வைக்கணும், பா விறகெல்லாம் எடுத்து வைக்கணும், நிறைய வேலை இருக்கும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரிலாக்ஸாக அப்போ தான் மாவெல்லாம் எடுத்துட்டு வலு குளிச்சுட்டு வந்து விளக்கேத்தி சாமி கும்பிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ரிலாக்ஸாக உக்காந்தேன். என்னுடைய கிராமத்து வாழ்க்கை இந்த மாதிரி தான் போகுமே. உங்களுக்கு எப்படி போகும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அழகான கிராமத்து வாழ்க்கை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you for வாட்சிங். டாட்டா, பாய்.